ROOTPIX வலைக்காட்சி நேயர்களே வணக்கம். இப்போ கீரையில் மரத்துக்கீரை, கொடிக்கீரை, செடிக்கீரை பார்த்தோம். இப்போ இதில் பசலைக்கீரை என்று ஒரு வகை இருக்கிறது. பசலை, அதில் வந்து கொடி பசலை இருக்குது, செடி பசலை இருக்குது. இப்போ கொடி பசலையில் வந்து பச்சையாக ஒன்று இருக்குது, நம்ம வெத்தலை மாதிரி கெட்டியான இலை இருக்கும். அதுவே சிகப்பு இலையாக இருக்கும். அந்த கொடியில் வந்து அந்த பசலை கொடியில் அந்த வித விதையாக இருக்கும், அழகாக இருக்கும், மணிமணியாக. குழந்தைகளெல்லாம் அதைய வந்து பிடுங்கி அழுத்தி தேய்ச்சாங்கன்னா சிகப்பாக வரும், ரத்தம் மாதிரி வரும். அந்த பசலைக்கீரை குழந்தைகளுக்கு விளையாட்டாக இருக்கும். அந்த விதைகள், அந்த இலை வந்து சமைச்சு சாப்பிடலாம். அது வழுவழுப்பாக இருக்கும். எந்தெந்த கீரையெல்லாம் வழுவழுப்பாக இருக்கிறதோ அதில் புரதம் அதிகம் என்று செய்து நினைத்து கொள்ளுங்கள். புரதம் அதிகம். புரதம் அதிகம் என்றால் என்ன செய்யும் என்றால் கொஞ்சம் செரிமானம் பண்ணுவதற்கு கடினமாக இருக்கும், கொஞ்சம் கேஸ் உண்டு பண்ணும். ஆனால் அந்த வழுவழுப்பு கீரையை சாப்பிடுவது மக்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே பொதுவாகவே பசலைக்கீரையை பருப்பில் போட்டு வேக வைப்பார்கள். இப்போ இயற்கை மருத்துவத்தில் என்ன சொல்கிறோம் என்றால், பருப்பு குறைவாகவும் கீரை அதிகமாகவும் இருக்க வேண்டும். அந்த சிகப்பு பசலை, வெள்ளை பசலை, பச்சை பசலை இரண்டும் கொடியாக இருக்கும். பருப்பிலே சமைத்து சாப்பிடலாம். சுவைக்காக நீங்கள் வெங்காயம், மிளகாய், மிளகு, சீரகம், எண்ணெய் வழக்கம் போல நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நன்மைதான். ஸோ வெறும் பருப்பாக சாப்பிடுவதை விட, வெறும் சாம்பாராக சாப்பிடுவதை விட அதில் நிறைய பசலைக்கீரை இருந்தால் அந்த வழுவழுப்பு தன்மை அந்த அமிலத்தை உங்களுக்கு சரி செய்து அல்சரை குணமாக்கும், மலச்சிக்கலை போக்கும், குடலுக்குள்ளே ஒரு இதம் பதம் உண்டாகும். நன்மைகள் பல இருக்கின்றன. செடி பசலையான ஒன்று பாலக். இன்று பாலக் பாலக் என்று நிறைய விற்கிறார்கள். பாலக் பன்னீர் என்று சொல்லி அது கடைகளிலே விற்பனையாகிறது. அதுவும் பருப்புக்குள்ளே போடலாம். இன்னும் ஒன்று மான் செவி பசலை என்று இருக்கிறது, ஒரு செடி. அது அழகாக இருக்கும். இந்த தண்டை ஒடித்து வைத்தாலே அது வளர்ந்து வீடு முழு தோட்டம் முழுவதும் பரவிவிடும். மான் செவி பசலை, இதையும் நீங்கள் பருப்பிலே போட்டு சமைத்து சாப்பிடலாம். பசலைக்கீரையினுடைய வழுவழுப்பு தன்மையானது அமிலத்தை போக்கும், அல்சருக்காருக்கு ரொம்ப நல்லது. குடல் நோய்கள் இருக்கும், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், குடல் புண்கள், குடலில் நாற்றம் வருவது, மலச்சிக்கல் எல்லாவற்றுக்கும் பசலைக்கீரை நல்லது. இந்த பசலைக்கீரையை ஆடு மாடெல்லாம் அதிகம் சாப்பிடாது. வட்டச்சரணை என்று ஒன்று இருக்கிறது. வட்டச்சரணை இது வழுவழுப்பாக இருக்கும். இதை தின்ற ஆடு மாடுகளெல்லாம் வயிற்றிலே பீச்சி அடித்துவிடும், அதாவது தண்ணீராக பேதியாகும். ஆகவே பசலைக்கீரையை சாப்பிடும் பொழுது நிச்சயமாக மலச்சிக்கல் போகும்.
இதுதான் பசலைக்கீரையை சாப்பிடும் முறை. ஆகவே அடிக்கடி வாரம் இரண்டு முறை மூன்று முறை கூட பசலைக்கீரையை சாப்பிடலாம். தீமையே தவிர நன்மைதான், தீமை இல்லையே தவிர நன்மைதான். ஆனால் தீமையே என்று பலர் நினைத்து கொண்டு கீரைகளை ஒதுக்கி விடுகிறார்கள். அது என்னமோ தெரியவில்லை, பெண்களுக்கு கீரை மேலே அவ்வளோ ஒரு விருப்பம் படித்த பெண்களுக்கு வரவில்லை. இப்பொழுது வந்திருக்கிறது, அறிவுபூர்வமாக வந்திருக்கிறது. கீரை பற்றி பேசுவார்கள், உணர்வு பூர்வமாக வரவில்லை, நடைமுறைக்கு வரவில்லை. ஆகவே அன்றாடம் கீரை அவசியம் தேவை, அன்றாடம் கீரை அவசியம் தேவை என்பது இயற்கை மருத்துவத்தின் கோட்பாடு. பசலை கீரையை சாப்பிட்டால் பல நோய்கள் தீரும். பசலை நோய் என்ற ஒரு நோய் இலக்கியத்தில் வருகிறது, திருக்குறளிலே வருகிறது, நம்முடைய இலக்கியங்களிலே வருகிறது. பசலை நோய் பெண்களுக்கு அந்த காதலினாலே வரக்கூடிய கவலை, காதல் கூடாதனாலே வரக்கூடிய அது ஒரு உடல் இளைத்து போதல், உடல் வெளுத்து போதல், இதெல்லாம் அந்த பசலை நோயிலே வருகிறது. அந்த நோய்க்கெல்லாம் கூட இந்த பசலைக்கீரை சிறப்பாக இருக்கும் என்று நாம் கொள்ளலாம். வணக்கம். ROOTPIX வலைக்காட்சியில் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.